சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.
சாய்ராம், எப்படி இருக்கீங்க சாய்ராம்? எல்லாம் எப்படி இருக்கீங்க சாய்ராம்? சாய்ராம், நான் உங்கள்கிட்ட ஒவ்வொரு பதிவையும் நான் எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் பார்த்துட்டு தான் சாய்ராம் படுப்பேன், பார்த்துட்டு தான் சாய்ராம் எனக்கு வேலையே ஓடும் சாய்ராம். நான் எல்லாத்துக்கும் எல்லா சொந்தங்களுக்கும் இதை நீங்கள் தெரியப்படுத்தணும் சாய்ராம். நான் ரொம்ப வேண்டிக்கிறேன் உங்ககிட்ட. நான் அந்த வண்டலூரில் அப்பாவை பார்க்குற நேரம் சாய்ராம், நான் பார்க்குறேன்னா நல்லா கண் குளிர், நான் கண்ணால் பார்க்குறேன் சாய்ராம். எனக்கு அவர் அப்படியே கண்ணை அப்படி சிமிட்டுற மாதிரியும், கண்ணு ஒரு ஒரு சைடுக்கு அந்த முழிகள் போயிட்டு வர மாதிரியும், அந்த அப்படி ஒரு அது பிரம்மையா இல்லாட்டி அப்பா எனக்கு அப்படி ஒரு காட்சியை தாராரான்னு தெரியல. நான் எப்போ பார்த்தாலும் சாய்ராம், எப்போ எந்த நேரம் நைட்டா காலம்பறையா எப்போ எனக்கு எந்த நேரம் நினச்சிட்டு இருப்பேன் சாய்ராம். ஆனால் டைம் கிடைக்கணும் எனக்கு அந்த யூடியூப்பை பார்க்கறதுக்கு. நான் உட்காந்து இதுக்காக கொஞ்சம் பார்க்கறேன் சாய்ராம். எனக்கு அந்த கண்ணை வந்து அப்பா அந்த கண்ணால தான் எனக்கு பதில் சொல்றாரு சாய்ராம். இது வந்து எல்லாத்துக்கும் தெரியுதா இல்லாட்டி அது எனக்கு மட்டும் தெரியுதா? நீங்க தான் அப்பா கிட்ட கேட்கணும். இது உண்மையா இல்லை எனக்கு பிரம்மையா? ஆனா சத்தியமா இது பிரம்மை இல்லை. நான் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்துட்டு எனக்கு அந்த நல்ல அனுபவம். அதுக்கு பிறகு நான் உடனே பாபான்னு பார்க்கணும், அந்த கண்ணை தான் பார்ப்பேன். இப்போ நான் உங்கள்கிட்ட எபிசோட் பார்க்கணும், கண்ணை அப்படி இப்படி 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 செஞ்சு பாபா எடுக்கிறாரு. பாபா எனக்கு ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். இது உண்மையே அப்பா எனக்கு செய்கிற அற்புதம், எனக்கு அதிசயம். வண்டலூர் அப்பா வந்து என்கிட்ட இருக்காரு, என்கிட்ட இல்லை ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த உலகத்துல இருக்க எல்லாத்துக்கிட்ட இருக்காரு சாய்ராம். பெஸ்டா உங்ககிட்ட இருக்கிறார் சாய்ராம், உங்க குடும்பத்துக்கிட்ட இருக்கார் சாய்ராம். ஏன்னா அப்பா வானா நான் உங்களை தான் கனவுல காண்றது சாய்ராம். எதுனாலும் உங்களை தான் காணுவேன். அன்னைக்கு நான் அப்பாவை நான் நைட் தூங்கிக்கிட்டு இருக்கேன் சாய்ராம். நான் நல்லா கண்ணை திறந்து பார்க்குறேன் சாய்ராம். இப்படி ஒருத்தர் பெரிய ஒருத்தரும் ஒரு சிங்கமும் பக்கத்துல நிற்க சொன்னா நல்லா பயந்துட்டேன் சாய்ராம். ஏன்னா எனக்கு எப்படியும் பயந்தானே சாய்ராம். பயந்து அதுக்கு பிறகு நான் லைட்டெல்லாம் போட்டு பார்க்கணும், எதுவுமே இல்லை. நான் பிறகு அப்பாவை கும்பிட்டேன். அப்பா அதுல இருந்துச்சு, நீ என்னை கும்பிட்டு பாடு, நான் உனக்கு எந்த ரூபத்துலயாவது இன்னைக்கு வந்து நான் காட்சி தருவேன்னு சொல்லி சாய்ராம். நான் அப்ப அதை வந்து உணர்ந்தேன் சாய்ராம். அப்பா நீங்க ரொம்ப சந்தோஷம் எனக்கு இதை நான் பார்த்ததுக்கு. என் மனசு ஆறுதலா இருக்கு சாய்ராம். உங்க பணி மேல் மேலும் தொடரணும். உங்க குடும்பத்துக்கு இந்த பாபா ரொம்ப ஆசீர்வாதிப்பாராக. அடுத்து சாய்ராம் உங்க மூலியமா இந்த இருக்க எல்லா நாட்டுல எல்லா ஊர்ல எல்லா இடத்துல இருக்க சாய்ராம் சாய்ராம கும்புறவங்க கும்புற எல்லாம் அவர்கிட்ட புள்ள தான். எல்லாத்துக்கும் இந்த கொரோனால இருந்து விடுதலை கொடுத்து காத்து மழை எல்லா இதுல இருந்து எங்களை எல்லாத்தையும் காப்பாத்தணும்னு அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்றேன் சாய்ராம். உங்க ஆசீர்வாதம் பாபாட்ட ஆசீர்வாதம் என் குடும்பத்துக்கு எப்பயும் இருக்கும் சாய்ராம். குடும்பத்துக்கு மட்டும் இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் இருக்கணும் சாய்ராம். ரொம்ப நன்றி சாய்ராம். சாய்ராம் ரொம்ப தாழ்மையா வேண்டிக் கொள்றேன் சாய்ராம்.
அந்த தீர்த்தத்தை மட்டும் தலையில் பூச வேணான்னு சொல்லுங்கள் சாய்ராம். நான் இப்போயும் எபிசோட் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் குடிச்சிட்டு தடவுறாங்க தலையில். பாபா விட்டு அந்த கலசத்தை எடுத்து தலையில் வச்சு எடுக்கிறாங்க சாய்ராம். ரொம்ப கவலையாக இருக்குது சாய்ராம். கட்டாயம் அந்த பதிவை நீங்கள் போடணும். என்னோட சகோதரனை உங்கள் சகோதரி தாழ்மையாக உங்கள் பாதம் பணிஞ்சு நான் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். உங்களுக்கு தெரியும் நான் சவுதியிலேருந்து கதைக்கிறேன் சாய்ராம். நான் அதை முதல்ல சொல்லலை சாய்ராம். ஏன் கேட்டால் எனக்கு இந்த கதைக்கிற நேரம் என்னத்தை கதைக்கணும்னே தெரியாமல் பெரிய சாய்ராம். அவ்வளோ மனசில் அப்படி ஒரு சந்தோஷம். ரொம்ப ரொம்ப thanks தாய் சாய்ராம். உங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வதிப்பார் நம்மளுடைய அப்பா வண்டலூர் அப்பா. பிள்ளைங்க இல்லாதவங்களுக்கெல்லாம் பிள்ளைங்க கொடுத்து எல்லா சுக போகங்களையும் கொடுத்து நல்ல சகல சௌபாக்கியத்தையும் கொடுத்து எல்லாத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கு இன்னும் நீங்கள் 100 ஆண்டு இருக்கணும் சாய்ராம். ஏன்னா எவ்வளவோ பேர் உங்கள் மூலியமாக எவ்வளவோ நாங்கள் நிம்மதி அடைகிறோம், எவ்வளவோ பிரச்சனைகளை நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம். கடவுள்கிட்ட வந்து இப்படி தானே சாய்ராம் உட்கார்ந்துருப்பாரு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதுக்கு நீங்கள் ஆன்சர் கொடுக்குறீங்க தானே சாய்ராம். அப்போ அந்த முன்னுக்கு ஒருத்தர் இருக்க தானே சாய்ராம் வேணும். அந்த மாதிரி அப்பா உங்களை மணியாக படைச்சிருக்காரு சாய்ராம். அந்த மணி என்னைக்கும் ஒழிக்கணும், எல்லா இடங்களையும் ஒழிக்கணும்னு நான் அந்த நம்ம வண்டலூர் அப்பாவை நான் ரொம்ப ரொம்ப கெஞ்சி பிரார்த்தனை பண்ணேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
Om Sai Ram. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. நம்முடைய இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் நம்ம செய்யக்கூடிய எல்லா பணிகளையும் எல்லா ஆன்மீக விடயங்களையும் பார்த்து நூக் அண்ட் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவேன், அந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்து அப்சர்வ் பண்ணி அதை வந்து நிறைய பேர் வந்து சில பேர் பாராட்டுறாங்க. அதில் ஒருத்தர் வந்து அதில் ஒரு சின்ன குறையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போது அந்த குறை என்னன்னா, தீர்த்தம் வந்து சாப்பிட்றாங்க. அப்பாவுடைய தீர்த்தம், புனிதமான தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த துளசி தீர்த்தத்தை சாப்பிட்றாங்க. அதை சாப்பிட்டுட்டு அதை அப்படியே தலையில் தடவிக்கிறாங்க. அது வந்து எச்சில் படுது இல்லையா, அந்த தீர்த்தம் சாப்பிடுற பொழுது அந்த கையிலிருந்து வாங்கி வாயில் சாப்பிடும்போது எச்சில் படுது. அந்த எச்சிலோடு அந்த தண்ணியை தலையில் தடவிக்கிறாங்க. தலையில் தடவின பிறகு உடனடியாக வந்து நம்ம என்ன செய்கிறோம், அந்த சடாரியை வாங்கிக்கிறோம். சடாரிங்கிறது அது கடவுளுக்கு சமமானது, கடவுளுடைய பாதம் இல்லையா. அந்த பாதத்தை நம்முடைய தலையில் வச்சுக்கின்ற பொழுது அது எச்சில் படுது, அது தீட்டுப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது உண்மைதான். அது பல நாளாக அந்த சகோதரி சவுதியிலிருந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கான நேரம் வந்து நமக்கு வாய்க்கல. இப்போ தான் அந்த நேரம் அப்பா கொடுத்துருக்கிறாரு. அந்த நேரத்தை இப்போ கொடுத்துருக்கிறாரு. இப்போ நம்ம வந்து அதை சொல்கிறோம். இதை பார்க்கிற, இதை கேட்கிற ஒவ்வொரு சாய் சொந்தங்களும் கண்டிப்பாக இனிமேல் அது நம்ம கோயிலில் மட்டும் இல்லை, எந்த கோயில் இருந்தாலும் இந்த தவறை செய்யக்கூடாது. தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு உடனே தலையில் தேய்க்கக்கூடாது. அது வந்து நம்ம வேட்டி கட்டியிருந்தால் வேட்டிலையோ அல்லது கர்ச்சிப்பு வச்சிருந்தால் கர்ச்சிப்புலையோ அல்லது இடுப்பு துணியிலையோ தொடச்சிக்கிட்டு அதன் பிறகு நம்ம வந்து சடாரி வாங்கிக்கணும். சடாரி வாங்கும்பொழுது தலையில் அந்த எச்சில், அந்த தண்ணி, அந்த ஒரு சொட்டி தண்ணி கூட எச்சிலோடு அங்கே இருக்கக்கூடாது. அந்த ஈரம் கூட இருக்கக்கூடாது. எச்சில் பட்ட ஈரம் கூட அங்கே இருக்கக்கூடாது. அது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும். நம்ம எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம், நம்ம கோயிலில் வர்ற எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அதை வந்து செய்யறதில்ல. சங்கு கூட நம்ம வந்து சங்கு முழக்கத்துக்கு பிறகு அதை எடுத்து தனியாக கழுவி மறுபடியும் அங்கே வைக்கணும். அதை தான் நம்ம வந்து செய்யணும். அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த தீர்த்தத்தினுடைய இந்த தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு சாய் சொந்தமும் இனிமே அந்த மாதிரி செய்யாமல், அது பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, சாயப்பாவுடைய கோயில்களாக இருந்தாலும் சரி, எல்லா பிள்ளைங்களும் எல்லா கோவில்களையும் இதை கடைப்பிடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக இதை கடைப்பிடிப்பாங்கன்ற நம்பிக்கையோடு நம்ம இந்த பதிவை நம்ம பண்ணுறோம். இந்த பதிவு போடப்பட்டது மட்டுமல்ல, அவங்க கண்டுபிடிச்சது மட்டுமல்ல, பல முறை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், பல இடங்கள்லையும் சொல்லிகிட்டு இருக்கோம். இதை யாரும் கடைப்பிடிக்கல, சொல்கிற பேச்சு கேட்கல. சகோதரி சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக அவங்க வந்து இதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க மட்டுமல்ல, நாம கூட தான், எல்லாரும் தான். தெரிஞ்சே செய்கிற தப்பு இனிமேல் செய்யவே கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு விண்ணப்பத்தை, ஒரு வேண்டுகோளை சாயப்பானுடைய பிள்ளைகளுக்கு வச்சு இந்த பதிவை நான் பதிவிடுறேன். அதை நம்ம கடைபிடிப்போம். Om Sai Ram, ஜெய் சாய்ராம். உங்களோட சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.
சாயி சரணம், பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.